அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சன்மார்க்க அன்பர்களை, சுத்த சன்மார்க்க அன்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். பின்னால் பதிவில் இந்த சன்மார்க்கத்துக்கும் சுத்த சன்மார்க்கத்துக்கும் என்னன்னு பார்ப்போம். இப்போ இதை முடிச்சிடுவோம். இந்த நித்திய நிலை பெறுவதற்கு நித்திய நிலை சத்தியமாக பெறலாம்னு சொல்லிவிட்டாங்க. அது பெறுவதற்கான வழிமுறைகளில் ஒன்று வழிபாடு. இந்த வழிபாடு உண்மையான அந்த தீபத்தை தீப பாவனையில் வழிபாடு செய்தல். தீபத்தை வழிபாடு செய்தல் இல்லை, அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தீபத்தை வழிபாடு செய்வது வேற, தீப பாவனையில் வழிபாடு செய்தல் வேறு. இப்போ சன்மார்க்க சித்தியை பெறுறதுக்கு தீப பாவனையில் தான் வழிபாடு செய்யணும். அதுதான் ஐயா சொன்ன வழி. அதுக்கு அந்த உண்மை மெய்ப்பொருளை நன்கு உணர வேண்டும். இந்த பாவனையில் வழிபாடு செய்கிறதுக்கு அந்த அறிவு வேண்டும். அதுக்கு தான் நான் முந்தைய முந்தைய பதிவுக்கு முந்தைய பதிவில் இந்த அருள் என்பதை பற்றி பேசினேன். ஒரு பதிவு பூரா அருள்னா என்னன்னு தான் பேசணும். அந்த கணல் அதுதான் அருட்பெரும் ஜோதி. அந்த அருட்பெரும் ஜோதியினுடைய பிரதிதான் இந்த தீபம். அந்த அருட்பெருஞ்சோதி தான் ஜோதியின் பிரதிதான் இந்த தீபம் என்பது அவருக்கு ஐயம் திரிவு அற, ஐயம் திரிவு இல்லாமல், அதான் மெய்ப்பொருளை நன்குணர்ந்து அப்படின்னு பேசுவார். அந்த மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்து இந்த தீப பாவனையில் வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கு தான் சத்து விசாரம் வேணும்னு சொல்கிறாங்க. இந்த த சத்து விசாரத்திலே தான் இந்த மெய்ப்பொருளை நன்கு உணர முடியும். உணர்ந்து இப்படி ஏற்ற வேண்டும். இந்த ஏற்ற வேண்டும். அந்த ஏற்றுதல் ஏற்றுதல் தான் சிற்றம்பலத்திலே அந்த ஒளியை ஏற்றுதல், ஒளியை ஏற்றுதல். அப்போ ஒளி ஏற்றும் பொழுது அது ஏற்றப்படும். அதாவது இந்த சின்முத்திரைன்னு முன்னையே நமக்கெல்லாம் நிறைய சமயம் அதில் காட்டி வச்சுருக்காங்க. இந்த ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும். இந்த கட்டை விரல் மட்டும் போய் ஆள்காட்டி விரலை தொற்ற முடியாது. இந்த ஆள்காட்டி விரல் மட்டும் வந்து கட்டை விரலை தொற்ற முடியாது. அது வரும்பொழுது இதுவும் வரும், ரெண்டும் சேர்ந்து வரும். அதனால் நாமும் முயற்சி செய்தால் இறைவனும் நமக்கு வருவாங்க.
ஆனால் நாம் கருணை காட்டினால் யாருக்கிட்ட? ஆண்டவரிடம். ஆண்டவர்கிட்ட எப்படி கருணை காட்ட முடியும்? உயிர்களிடத்து கருணை காட்ட வேண்டும். உயிர்கள் தானே ஆண்டவன். உயிர்களிடத்து கருணை காட்டினால் அவைகள் அவற்றின் துன்பங்கள் தன் துன்பம் போல பாவித்தல், உணருதல், அந்த துன்பத்தை கண்டு பதைத்தல். அதுதான் நான் முந்தைய பதிவுகள் எல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி அதில் எல்லாம் உணர்வு தான். வாடினேன், இளைத்தேன், துடித்தேன், பதைத்தேன், எல்லாம் உணர்வு தான். உணர்வு செயலுக்கு முன்பு உணர்வு, உணர்வின் வய வழி செயல், இதுதான் ஜீவகாருண்யம். அதனால் இந்த வழியிலே முயன்றால் தவிர நாம் யாரும் முத்தேக சித்தி நித்தியத்தை அடைய முடியாது முடியாது. அதனால தான் இன்னும் முடியலை. இந்த வழியிலே யாரும் முயலலை. இந்த வழியிலே முயல வேண்டும் என்றும் ஒருவரும் இதுவரை அறிவுறுத்தவில்லை எனக்கு தெரிஞ்சு. நான் தான் இப்போ போட்டு உடைச்சிக்கிட்டு கிடக்கிறேன். ஏன் அடைய முடியலை, ஏன் அடைய முடியலைன்னு நான் ஒரு நூலே எழுதிவிட்டேன். மரணமில்லா பெருவாழ்வு முழு ஆய்வுன்னு எழுதியிருக்கேன். அதிலேயும் எனக்கு நிறைவு பெறவில்லை. இப்பொழுதுதான் எனக்கு நல்லா அந்த கருத்து நிறைய பிடிபடுது. ஆகையினாலே அந்த வழிபாட்டு முறைகள் ஒரு பகுதி, இன்று ஒன்று அந்த பரோபகாரம் என்றொரு பகுதி. இந்த பரோபகாரம் இந்த வழியிலே முயற்சி செய்யும் பொழுது இறைவன் நமக்கு கருணை புரிவான். அதுதான் இந்த பேசி என்ன பிரயோஜனம்னு பேசுகிறாங்க. விண்டதனால் என் உலகியலீர் இதுவரை உண்மை அறிந்திலீரே, இனி நீர் சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெறுமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. அந்த சிற்றம்பலத்திலே எந்த அருள், இந்த எந்த அருள் என்பது சிற்றம்பலத்திலே ஆன்மாவிலே ஒளி பெறுதல், எந்த அருள் பெறுமின். அப்ப இந்த முயற்சி உண்மையை அறிதல், அதான் அந்த ஐயம் திரிவு அற அருட்பெரும் ஜோதிதான் எங்கும் நிறைந்த இயக்க நிலைதான் இறைவன் என்று அறிதல். இந்த ஜோதி விளக்கு தான் கடவுள்னு அறிகிறது இல்லை. அந்த ஜோதி பாவனையில் இறைவன் எங்கும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றான் என்பதை அறிந்து அறிந்து உணர்ந்து உணர்ந்து இயத்துதல்.
ஏற்றும் பொழுது அந்த உயிர்களிடத்தும் அன்பு நிரம்பி இரண்டும் ஒன்றாக சேரும் பொழுது சிற்றம்பலத்திலே எந்த அருள் கிடைக்கும்? எந்த அருள்ங்கிறது அருட்பெருஞ்சோதி அருள், அந்த ஒளி. அப்படி கிடைச்சா சிற்றம்பலத்தில் அருட்கொளி கிடைச்சா என்ன ஆகும்? எந்த அருள் பெருமின் இரவாத வரம் பெறலாம். எதுக்கு இரவாத வரலாம்? என்னைக்கும் இன்பமாக இருக்க இரவாத வரம் பெறலாம், இன்பம் பெறலாமே என்று முடிக்கிறார். அடுத்த பதிவில் வேறு எதை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.